سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது, தொடங்கிய போது, இதை முதலிலே ஏற்றவர்களும் அதை பாதுகாத்து நின்றவர்களும் வாலிபர்கள். வயதில் கூட இன்னும் அனுபவம் மிக்க பலர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கத்தான் செய்தார்கள். ஆனால் வாலிபர்கள் இஸ்லாத்தை ஏற்றது மட்டுமல்ல, இஸ்லாத்தை காப்பதற்கும் அதை பாதுகாப்பதற்கும் முன்னணியிலே இருந்தார்கள். பெரிய தியாகங்களை செய்தவர்கள் பட்டியலில் அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். அந்த தியாகங்களுக்கு ஈடு இணையாக நாம் வேற எதையும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு பெரிய தியாகங்களை அந்த சஹாபிய பெருமக்கள் வாலிப வயதில் செய்த தியாகங்கள் அதிகம் அதிகமாக வரலாற்று ஏடுகளிலே பதியப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஹாரிசா என்ற ஒரு சஹாபி, ஒரு இருபது வயதை தொடாத அந்த சஹாபி, அவருக்கு அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்ய வேண்டும், அல்லாஹ்விற்காக வேண்டி நம்முடைய வாலிபத்தை தன்னுடைய உடல் வலிமையை பயன்படுத்த வேண்டும்னு அவருக்கு ஆசை. ஆனால் அவங்க அவருக்கு ஒரு தாய் இருக்கிறார். ஒரே அந்த தாயும் கண் பார்வையற்றவர். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவர் சொன்னார், என் மகன் யுத்த களத்திற்கு வர விரும்புகிறான், ஆனால் நான் அந்த மகனுக்கு பெண் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் மகனுக்கு திருமணம் செய்து அந்த திருமண வாழ்க்கையில் அந்த மகனை ஈடுபடுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு ஒரே ஆதாரம் அந்த பையன் மட்டும்தான், வேறு யாரும் எனக்கு இல்லை. அவன் தான் வந்து இந்த குடும்பத்தை காப்பாற்றணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், பொருள் ஈட்டணும். அவன் சம்பாத்தியத்துக்கு கீழே தான் நான் தங்க வேண்டிய வாழ வேண்டிய சூழல் இருக்கிறது. எனக்கு யாரும் இல்லை, அந்த பையன்தான் இருக்கிறான். அவனுக்கு திருமணம் செஞ்சு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு அந்த அம்மா நினைக்குது. ஆனால் அந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, பத்ரு போர் தொடங்கி இருக்கிற நேரம், பத்ருகளம் நாமெல்லாம் அறிந்திருப்போம் அல்லவா, இஸ்லாத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சவாலான யுத்தம், முதலாவது யுத்தம் அதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் அழுது இந்த சமுதாயத்திற்காக வேண்டி பிரார்த்தித்த நேரம் அது. யா அல்லாஹ், இந்த குறுகிய சின்ன கூட்டத்தை இப்போது நீ அழித்து விட்டால் இதற்கு பிறகு உன் பெயர் சொல்வதற்கு இந்த பூமியில் யாருமே இல்லை என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடிய அந்த பொழுதுகளிலே இந்த வாலிபர் நானும் யுத்தத்துக்கு வர்றேன்னு நிற்கிறார். அவங்க அம்மாவுடைய எண்ணம் ஒன்று, தாயின் எண்ணம் ஒரு பக்கம், இவருடைய எண்ணம் வந்து பத்ர் போருக்கு வர்றேன். ஒரு வழியாக தாயார் யோசித்தார், தன் மகன் அல்லாஹ்வுடைய பாதையில் போய் தன்னுடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்த வேண்டும் என்று யோசிக்கின்றான். சரி, யுத்த காலம்னா என்ன நடக்கும் தெரியுமில்ல, அது வந்தால் பெரிய விஷயம். ஷஹாதத்து அதிகமாக அதில் எதிர்பார்க்கப்பட்ட நேரம், மௌத்தாயிடுவார் அப்படின்றதெல்லாம் அந்த அம்மாவுக்கும் தெரியும். ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் போய் தியாகம் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. அது ஷஹாதத் அல்லவா? ஷஹாதத் என்பது பெரிய பாக்கியம். அந்த ஷஹீத் என்ற அந்தஸ்தை பெறுவதற்கு அவர் விரும்புகிறாருன்னு நினைக்கும் போது ஹைர் விட்டுறலான்றாங்க அந்த அம்மா. எவ்வளோ பெரிய மனப்பான்மை வேண்டும். போனார், யுத்தத்துக்கு போனார். பத்ர் போர் களம் அங்கே சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கான எல்லா ஆயத்தங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயத்த பணிகளில் ஒரு பணி பத்ரு கிணறு என்பது, அந்த தண்ணீர் தடாகம் என்பது ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருந்துச்சு. இஸ்லாமியர்கள் நிற்கக்கூடிய அணியின் பக்கத்தில் பத்ர் இருந்துச்சு. தண்ணீர் தேவைன்னா அதை போய் தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. ரசூலுல்லாஹ் யோசித்தார்கள், தண்ணி இருக்குதுன்னா எதிரிகள் என்ன செஞ்சிருவாங்கன்னா விஷத்தை போட்டுருவாங்க கொண்டு வந்து. இந்த நேரத்தில் போய் அதை போய் குடிச்சிட்டு பெரிய பெரிய பாதிப்பு உண்டாயிடும். இது வந்து யுத்த கால தந்திரங்களில் இதுவும் ஒன்று ஒன்று. ரசூலுல்லாஹ் வந்து அதுக்கு முன்கூட்டி யோசிக்கிறாங்க, இந்த கிணறு வந்து நம்ம கைப்பசம் வச்சுருக்கிறோம், இந்த பக்கத்து இருக்குது, யாரும் வந்து இரவு நேரங்களில் நடமாட்டம் இல்லாத நேரங்கள்ல வந்து எதையாவது உள்ளே போட்டுறக்கூடாது. அப்படி சந்தேகத்துக்கு இடமான நபர் இந்த கிணத்துக்கு பக்கத்தில் வந்தால் என்ன செய்வதுன்னு கூப்பிட்டு அம்பு எறிகிற ஒரு ஆளை கூப்பிட்டு இங்கே நிறுத்திட்டாங்க. இங்கே நின்றுக்கப்பா, உனக்கு எந்த வேலையும் கிடையாது, யுத்தம் தொடங்குற வரைக்கும் நீ இங்கே தான் இருக்கணும். இந்த கிணத்து பக்கத்தில் யாராவது வந்தாங்கன்னா அம்பு எரிஞ்சிருங்க, ஆளை பாருங்க, புதுசாக இருக்காரு, சந்தேகமாக இருக்குதுன்னா எதிரிகள் தான் ஏதாவது அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் யோசிக்காதீங்க, அம்பு எரிஞ்சிருங்கன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆளை உட்கார வச்சுட்டு இந்த யுத்த பணிகளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹாரிசா இருக்கிறாரே, பத்ரு போருக்கு வந்தவர், விடிந்தால் போர் அப்படின்ற நிலைமையில யுத்தத்துக்கு வந்திருக்கிறார். முதல் நாளே வந்துட்டார், பத்ரை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். அவர் அவ்வளவு அறிமுகம் இல்லாதவர், இளம் வயது சஹாபி, வாலிபர் அவர், அவ்வளவு தூரம் எல்லாத்தையும் பரிச்சயம் கிடையாது. அவர் தண்ணீர் தாக ஏற்பட்டு அந்த பத்ர் கிணத்துக்கு வந்துட்டார். நைட்டில் வர்றார்.
இவர் யாருன்னு தெரியல, இருட்டு நேரம், இவர் உளவாளியா இவர் விஷம் போட வந்தவரான்னு புரியாமல் பாதுகாப்புக்கு நின்ற அந்த சஹாபி இவர் மேல் அம்பு அம்பு எறிந்து விட்டார். சரியாக குறவழியை இது தைக்கிறது. பத்ர் கணத்திலே அவர் வஃபாத்து. அப்புறம் எதிரி தான் வந்து விஷம் போட வந்தார், நம்ம அவரை தான் எரிஞ்சிட்டோன்னு வந்து பார்த்தா இவர் யாருன்னு விசாரிக்கிறாங்க. இவர் இஸ்லாமிய அணிகளில் உள்ள ஒரு படை வீரர் ஹாரிசா. இவரை ஏன் போய் அம்பு எறிஞ்சிங்கன்னு அவர்கிட்ட கேட்கும்போது, எனக்கு இருட்டில் எனக்கு தெரியல, இது வந்தது யாரென்று முகம் தெரியவில்லை, அது இரவு நேரமாக இருந்ததால் எதிரி நினச்சி நான் கொன்னுட்டேன்னு சொல்லிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்காக வேண்டி துவா செய்தார்கள், அங்கே அடக்கம் செய்து விட்டார்கள். இது ஒரு புறம். காலையில் விடுகிறது, யுத்தம் நடக்கிறது. பத்ரு போரெல்லாம் முடிஞ்சு சஹாபிகள் எல்லாம் போனால் அந்த தாய் என் மகன் எங்கன்னு கேட்குறாங்க. என் மகன் யுத்தத்துக்கு வந்தாரு, அவர் எங்க? யாரும் பதில் சொல்லல, தெரியல தெரியலன்னு சொல்றாங்க. அப்படியே பத்ரு நோக்கி வருகிறார். மதீனாவின் புறநகருக்கு வந்து விட்டார். ஊருக்குள்ள இருக்கிற அந்த மூதாட்டி கண் பார்வையற்ற தடிகளை ஊண்டிக்கொண்டு அப்படியே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சேருகிறார். என் மகன் எங்க? யுத்தத்துக்கு அனுப்பி விட்டனே, கூட்டிட்டு போனீங்களே, அவர் எங்க? எல்லாரும் சொன்னாங்க வர வழியில உன் மகன் ஷஹீதெல்லாம் கிடையாது, அவர் பத்ர் போருக்கே வரல, உள்ள வரவே இல்லை, அவர் பத்ர் போருக்கெல்லாம் முன்னாடியே மூத்தாயிட்டாரு. ஷஹீதுன்னு சொன்னா யுத்தத்தில் வந்து போராடி இருக்கணும்ல, அவர் ஒரு கிணத்துக்கரையில் மூத்தாயிருந்தாரு, அடக்கிட்டாங்க, அவர் ஷஹீதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த அம்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கேட்கிறது, என் மகன் என்ன ஆனா? அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீக்க வேண்டும்னு தானே வந்தான், அவன் சாதாரண மரணமா அது ஷஹாதத்து மரணமா? எனக்கு பதில் சொல்லுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் மகன் ஷஹீதாகி விட்டான், அவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என் மகனின் மரணத்தை ஒரு சாதாரண மரணம் என்று சொல்லியிருந்தால் அவன் லட்சியத்திற்கு தோதுவாக அவன் ஷஹாதத்தாகவில்லை, அல்லாஹிற்காக தன் உயிரை தியாகம் செய்யவில்லை என்று நீங்கள் சொல்லியிருந்தால் என் மகன் சாதாரண மரணம் தானே. அந்த மகனின் இழப்பு ஷஹாதத்தாக இருந்தால் கரெக்டு, ஷஹாதத் இல்லாமல் சாதாரண மரணமாக இருந்தால் அது எனக்கு பேரிழப்பு. அந்த துக்கத்தை வெளிப்படுத்துகிற வண்ணம் அந்த ஜனாசாவை கொண்டு மதீனாவில் வைத்து நான் ஒப்பாரி வைத்திருப்பேன். ஆனால் லட்சிய மரணத்தை அவன் அடைந்திருக்கிறான், ஷஹாதத்தை அடைந்திருக்கிறான். இதுதான் அவனின் விருப்பமும் என்னுடைய விருப்பமும் என்று ஒரு வயது கடந்த ஒரு மூதாட்டி அல்லாஹ்விற்காக வேண்டி தன் மகனை கொடுப்பதில் தியாகம் செய்வதில் முன்வந்தார்கள் என்று சொன்னால், பக்கம் பதினாலு பேர் பத்ரு போரில் மூத்தானாங்க. பத்ரு போரில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? முந்நூற்றி பதிமூன்று பேர். அதில் ஷஹாதத் ஆனவங்க பதினாலு பேர் மூத்தாயிட்டாங்க. அந்த பதினாலு பேருக்காக கூட ரசூலுல்லாஹ் இவங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருக்கிறார்கள் என்ற துவா செய்ததாக நாம் பார்க்க முடியவில்லை. இந்த மகனுக்கு, இந்த ஹாரிசாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட தியாகம் செய்தார்கள். அவ்வளவு ஒரு நிர்பந்தமான குடும்ப சூழல் இருக்க, அவன்தான் அந்த அந்த அவர்தான் அந்த குடும்பத்தையே பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்க, அதை எல்லாத்தையும் விட அல்லாஹ்வுடைய தீனை நிலைநாட்டுவது என் கடமை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ண ஓட்டம் இன்றைய வாலிபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்றைக்கு இஸ்லாம் மார்க்க பிடிப்புகள், மார்க்க தொடர்புகள், மார்க்க விழுமியங்கள் இதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய வாலிபர்களின் போங்கும் பயணங்களும் இன்றைக்கு நாம் பார்க்கிற போது இது போன்ற சஹாபிகளின் வரலாறுகளை அவர்கள் படிக்க வேண்டும். மார்க்கத்தினுடைய புத்துணர்ச்சியை, எழுச்சியை தாங்கள் தங்கள் உள்ளங்களிலே ஏந்த வேண்டும் என்பது இந்த இது போன்ற ஹதீசுகளிலே நம் நமக்கு கிடைக்கின்ற செய்திகளாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.